எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அஞ்சு விதமான பஜ்ஜி ரெசிபி பார்க்க போகிறோம். பஜ்ஜி செய்யறது ரொம்ப சுலபம். எதுவுமே பருப்புக்கள்லாம் ஊற வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த காலத்தில் கல்யாண வீடுகளில் முதல் நாள் மாப்பிள்ளை வீடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேசரியும் பஜ்ஜியும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக போடுவாங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டிங் ரெசிபின்னு சொல்லிட்டு வேறு எதேதோ உங்களுக்கு ஆயிலில் பொரிச்ச ஐட்டம்லாம் போடுறாங்க. அஞ்சு விதமான பஜ்ஜி இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா வாழைக்காய், வெங்காயம், கத்திரிக்காய், மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு, இந்த அஞ்சு விதமான பஜ்ஜியும் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. நம்ம பார்க்க போகிற எல்லா பஜ்ஜிக்குமே காமனாக ஒரே மாதிரி தான் நம்ம மாவு கலக்க போகிறோம். அதுக்கு சாம்பார் குழிக்கரண்டியில் இப்போ நான் எனக்கு என்ன தேவையோ பார்த்தீங்கன்னா அந்த காய்க்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்திருக்கேன். மூணு குழிக்கரண்டி கடலை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக முதல்ல தண்ணி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷங்க கைவிடாமல் நல்லா அடித்து கலக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு கொஞ்சம் சேர்த்து பஜ்ஜி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இட்லி மாவு சேர்க்காமலே நல்லா ஒரு டீ கடை பஜ்ஜி எப்படி போடுவாங்களோ அது மாதிரி செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கைவிடாமல் அடிச்சிருக்கேன். இனிமே தான் அடுத்தது பாருங்கள், எந்த குழிக்கரண்டியில் நான் கடலை மாவு அளந்தனோ அதில் ஒரு அரை கரண்டி அளவுக்கு அரிசி மாவு, அதுலேயும் கால் பகுதிக்கும் கம்மியாக மைதா மாவு சேர்த்துக்கிறேன். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காமனாக எல்லா பஜ்ஜிக்குமே இப்படி தாங்க செய்யணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கண்டிப்பாக ஓமம் சேர்த்துக்கோங்க. அந்த ஓமத்தோட வாசனை பஜ்ஜிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு சேர்க்கறதுனால நல்ல ஜீரண சக்தி ஆகும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஓமம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை சும்மா நார்மலாக ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். அதாவது அந்த அரிசி மாவு, உப்பு, காரம் எல்லாம் ஓரளவு சேரட்டும். முதல்ல நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கடலை மாவை நல்லா அடித்து கலக்கியாச்சு. இது தாங்க பஜ்ஜி மாவு. அந்த பேட்டர் ரெடி பண்ணுறது. மாவு எடுத்து அப்படி விட்டு அப்படி சொட்டு சொட்டாக இறங்குது பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜிக்கு டிப் பண்ணி போடுறதுக்கு முன்னாடி காயை ஒரு பிஞ்சு நான் சோடாப்பு சேர்த்துக்கிறேன். சோடாப்பு சேர்த்துட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப அடிச்செல்லாம் கலக்கணும் இல்லை, ரொம்ப ஜென்டலாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு அலை அலையாக வருது பார்த்தீங்களா? இப்போ வாழைக்காய் நம்ம பஜ்ஜி போட போகிறோம். முதல்ல நம்ம வாழைக்காய் அப்படின்னா டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய முழு வாழைக்காவை நீளமாக மெல்லிசாக நறுக்குவாங்க. அந்த மாதிரி வேண்டாம். இப்போ பாருங்கள், அந்த கார்னர்லாம் நான் கொஞ்சம் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். வாழைக்காவுடைய முனையில் அந்த தோலை எடுத்துட்டு சிப்ஸு கட்டை இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு அந்த திக்னஸ் வேணுன்றதை செட் பண்ணிட்டு இந்த மாதிரி முதல்ல அந்த தோலோடு இருக்கிறத எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் அப்படி மெல்லிசாக சீவிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி சீவி பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் விழுதுன்னு. ரொம்ப பெருசாக விழுந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சின்னது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியே நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சிப்ஸு கட்டெல்லாம் இல்லை அப்படின்னா கத்தியில் ரொம்ப மெல்லிசாக பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி சிப்ஸு கட்டையில் துருவுறா மாதிரியே நிதானமாக செய்யணும். சட்டு சட்டுன்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த வாழைக்காய் வந்து கட் ஆகிடும். அந்த ஒன்று போல் ஒரே மாதிரி நீளமாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது மாவும் ரெடியாக இருக்குது. பேக்கிங் சோடா போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருக்கு. எப்படி டிப் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி தொர தொரன்னு இருக்கக்கூடாது. இப்படி டிப் பண்ணிவிட்டு இப்படி ஓரத்தில் அந்த மாவை வழிச்சிட்டு போடுங்க. போட்ட அடுத்த அரை நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா உப்பலாகும். அந்த மாதிரி உப்பலாக ஆனாலே உங்களுக்கு உள்ளுக்குள்ளே மாவு இருக்காது, போலாக இருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதுதாங்க பேசிக் ஒரு நல்ல கிறிஸ்பான ஒரு டீ ஸ்டால் பஜ்ஜி அப்படிங்கிறது இதுதான். வாழைக்காய் ஜென்ரலாக எல்லாருமே நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்வோம். நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். எல்லாமே ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே சவந்துரும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வேகாமல் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. ஒன்று எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ போலாக இருக்குது பாருங்கள். மாவு அதிகமாக உள்ளுக்குள்ளே தங்கக்கூடாது, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து கொடுத்துருக்கும். அடுத்தது வெங்காய பஜ்ஜி எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். முதல்ல அந்த வேர் பகுதியோடு இருக்கிற அந்த வெங்காயத்தில் மேல் பகுதியை கட் பண்ணிடலாம். அதை நம்ம பஜ்ஜிக்கு எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று போல் நிதானமாக கத்தியால் அப்படி திருப்பி விட்டுட்டே நறுக்குங்க. கொஞ்சம் கூட அது பிரிஞ்சு போகக்கூடாது. இப்போ நான் வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்கிற வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா அழுத்தமாகவே இருக்குது. இந்த வெங்காயம் தான் எடுத்துக்கணும்னு கிடையாது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்தால் உங்களுக்கு பஜ்ஜி வந்து பொரிச்சு எடுக்கிறப்ப நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வாழைக்காய்க்கு எப்படி மாவு கலந்து வச்சேனோ அதே மாதிரி வெங்காய பஜ்ஜிக்கும் கலந்து வச்சுருக்கிறேன். எல்லாம் ஒரே மெத்தடு தான். இப்போ ஒரு வெங்காயமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், மெல்லிசாக. ஆயில் காஞ்சுதான்னு பார்த்துட்டு இப்போ நான் இந்த வெங்காய பஜ்ஜிக்கு எப்படி மாவை டிப் பண்ணி எடுக்கிறேன் பாருங்களேன். வாழைக்காய்க்கு ஒரு மாதிரி டிப் பண்ணோம்னா வெங்காயத்துக்கு அந்த மாவுலேருந்து டிப் பண்ணி எடுக்கிறப்ப கொஞ்சம் கூட அந்த வெங்காயம் கழண்டு போகாமல் அப்படி இந்த நாலு விரலால் எடுக்கணும். டிப் பண்ணணும். மாவுலேருந்து எடுக்கிறப்ப அந்த நாலு விரலால் எடுத்து அப்படியே எண்ணெயில் விடணும். இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காய பஜ்ஜிலாம் எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. ஜென்ரலாக வாழைக்காய் பஜ்ஜி எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும், மிளகா பஜ்ஜி கிடைக்கும். இது வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, பிடிச்சவங்க, வெங்காய பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே குண்டு குண்டாக அந்த கலரே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு வெங்காய பஜ்ஜி செய்ய ஆசை, ஆனால் நிறைய பேருக்கு இந்த வெங்காயம் கழண்டு போயிடுதும்பாங்க. பாருங்களேன், இருக்கிற மாவில் நான் எப்படி தோச்சி எடுக்கிறேன் பார்த்தீங்களா.
ஒரு ஒரு வெங்காயத்தையும் உள்ளே டிப் பண்ணி இப்போ மாவு குறைய குறையவே இருந்தாலும் அந்த வெங்காயம் கழண்டு போகாமல் நான் அதை எடுத்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். முதல்ல ஒரு நாலு பஜ்ஜி காமிச்சேன். இப்போ கடைசி வரைக்கும் அந்த வெங்காயம் கழண்டும் போகாமல் அதே சமயத்தில் அந்த மாவும் வேஸ்ட் ஆகாமல் பஜ்ஜி செஞ்சாச்சு. இதை வந்து பிரித்து பார்க்க முடியாது, ஏன்னா அப்படியே கழண்டு விழும் உங்களுக்கு. அந்த உள்ளே இருக்கிற வெங்காயம் ரோல் ரோலாக இருக்கும் இல்லையா, அந்த மாவு அந்த பூந்தி மாதிரி விழுந்த மாவெல்லாம் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ பஜ்ஜி எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் அவசியம் நீங்கள் வீட்டில் ஒரு முறை வெங்காய பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய் பஜ்ஜி. ஓரளவுக்கு நல்லா குண்டு கத்திரிக்காவாக எடுத்துக்கலாம், ரொம்ப விதைகள் இல்லாமல் இருக்கணும். பாருங்களேன், உள்ளுக்குள்ளே அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட பூச்சி இல்லை. இந்த மாதிரி நடுப்பகுதியில் முதல்ல கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம இப்போ பாருங்கள் வெங்காயம் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணணும். இது சிப்ஸு கட்டையிலலாம் சீவ முடியாதுங்க, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லையா. வாழைக்காய் மாதிரி நம்ம சிப்ஸு கட்டையிலலாம் தேய்க்க முடியாது. கத்தியில் தான் நம்ம நிதானமாக வச்சு கட் பண்ணணுங்க. சின்ன சின்னதாக நமக்கு கட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்களா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். திரும்பவும் அதே மாதிரி பஜ்ஜி மாவு கலரி வச்சுருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் இதுவும் எப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் பஜ்ஜி மாதிரியே டிப் பண்ணிவிட்டு ரெண்டு விரலால் எடுத்து அப்படி ஓரங்களில் மாவை வலிச்சு விட்டு போடலாம். ஆனால் வெங்காய பஜ்ஜி மட்டும் அந்த மாதிரி போட முடியாது. பஜ்ஜியை பொறுத்தவரையிலும் மாவு பிசைகிறது ஒன்றா இருந்தால் கூட அந்த போடுற விதங்கிறது ஒவ்வொரு மாதிரி. வாழைக்காய்க்கு ஒரு மாதிரி. இப்போ பாருங்கள், நான் கத்திரிக்காய்க்கு எப்படி நான் டிப் பண்ணி எடுத்தேன், இதே நீங்கள் வெங்காய பஜ்ஜிக்கு எப்படி டிப் பண்ணி எடுத்தேன். எந்த பஜ்ஜிலையுமே மாவு எங்கேயுமே கோட்டிங் ஆகாமல் இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே ஃபுல்லாக நமக்கு கோட்டிங் ஆகிருக்கணும், என்ன பஜ்ஜினே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு மாவு கோட்டிங் ஆகிருக்கணும். இதுவும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இதையும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு சுலபமாக அந்த கத்திரிக்காய் வெந்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைக்காய்க்கு அடுத்தது எல்லாருக்குமே இந்த மிளகா பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா எப்படி நறுக்கணும்னா பெரிய காம்பாக இருந்தால் கொஞ்சம் நறுக்கிட்டு மிளகால கீழந்து மேலே கொண்டு வரணும். கரெக்டாக அந்த காம்பு வரைக்கும் கட் பண்ணி நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த காம்புலேருந்து அந்த அடிப்பகுதி வரைக்கும் நறுக்குனிங்கன்னா ஒரு ஒரு மிளகாயிலையுமே அந்த காம்பு இருக்கும். பெரிய காம்பாக இருந்தால் கட் பண்ணிவிட்டு கீழந்து மேலே வரைக்கும் அந்த மிளகாயை கட் பண்ணணும். எப்படி நான் கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு மிளகாயில் காம்பு இருந்து ஒரு மிளகாயில் காம்பு இல்லாமல் இல்லாமல் ஒன்று போல் உங்களுக்கு டிப் பண்ணி எடுக்கிறதுக்கும் அந்த காம்பை பிடிச்சிண்டு நம்ம மாவை டிப் பண்ணி எடுக்க சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த மிளகாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பேசனில் வச்சுட்டு நம்ம மிளகாயை டிப் பண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி டம்ளர், உயரமான டம்ளர் வச்சுக்கோங்க. அதில் நான் எப்போதும் கரைச்சா மாதிரி தான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி டிப் பண்ணுறேன் பார்த்தீங்களா, ரொம்ப சுலபங்க. அந்த மிளகா முழுக்க உங்களுக்கு அந்த கடலை மாவு டிப் ஆகும். அந்த காம்பை கையால் பிடிச்சிக்கோங்க.
மாவு குறைய குறைய என்ன பண்ணும், டம்ளரை கொஞ்சம் சாய்ச்சிண்டிங்கன்னா மிளகால ஒன்று போல் அந்த மாவு கோட்டிங்காக இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ டிப் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு மிளகா தெரியாத அளவுக்கு நல்லா பஜ்ஜி மாவு மிளகால கோட்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுங்க. எக்ஸிபிஷன் ஆகட்டும் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸ். வீட்டிலே நல்லா மொறுமொறுப்பாக இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணலாம். பாருங்கள், ஒரே மாவு வச்சுட்டு இப்போ நாலு விதமான பஜ்ஜி செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பஜ்ஜி. இது முழுக்க முழுக்க நம்ம வீட்டிலையும் செய்யறது கிடையாது, வெளியும் கிடைக்காது. நார்த்தில் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸுங்க. இருக்கிறதுலே பஜ்ஜி ரொம்ப டேஸ்டான பஜ்ஜினா எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தான். நல்லா பெரிய உருளைக்கிழங்குல தோல் எடுத்துகிட்டு நல்லா வட்டமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா சிப்ஸு கட்டையில் ஓரளவுக்கு ரொம்ப மெல்லிசாக சிப்ஸுக்கு போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக, சிப்ஸுக்கு போடுறத விட கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். அதை உடனே நம்ம தண்ணியில் எல்லாத்தையுமே டிப் பண்ணிடணும். உங்களுக்கு கருத்து போகாமலும் இருக்கும், அந்த பசத்தன்மை இல்லாமலும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், ரொம்ப நேரம் வேண்டாம், ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம தண்ணியில் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடலாம். இந்த உருளைக்கிழங்கு நமக்கு எந்த அளவுக்கு பஜ்ஜி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுடலாம். எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு பிசையணும். மற்ற பஜ்ஜிக்கு மாவு பிசைகிற மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக பிசையணும். ரெண்டு குழிக்கரண்டி நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்குக்கு தகுந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கால் கரண்டி கம்மியாக அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கம்மியாக மைதா மாவு, உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் போடாமல் உங்களுக்கு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதிகளவு காரம்லாம் இருக்காது, கலரே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக மாவு பிசையாமல் கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். நார்மலாக நம்ம மற்ற பஜ்ஜியில் பிசைஞ்சதை விட ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கணும். பார்த்திங்களா, நல்ல ஒரு எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ரெட் கலராக இல்லாமல் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம் காரத்துக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு ஒரு ட்ராப் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பஜ்ஜி போட்டாலுமே ஆயில் நல்ல ஒரு சூடு இருக்கணுங்க, இல்லைன்னா பஜ்ஜி நல்லா இருக்காது. நல்லாவே சூடாக எடுத்து இப்போ அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எப்படி நான் டிப் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப லேசாக தான் உங்களுக்கு கோட்டிங் ஆகிருக்கும். நல்லா திருப்பி விட்டுட்டு ஓரங்களில் அப்படி மாவு வழிச்சிருங்க. இந்த பஜ்ஜி மாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க இந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வாழைக்காய் பஜ்ஜிக்கு போடுற மாதிரி ரொம்ப திக்காக மாவை கரைச்சா அந்த பஜ்ஜி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம உருளைக்கிழங்க இந்த மாதிரி லைட்டாக அந்த கடல மாவு கோட்டிங் ஆகிற மாதிரி இருந்தால் கூட அந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு அந்த கலர் வந்துடும். ஆனால் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா இது பத்து பஜ்ஜி சாப்பிட்டா கூட வயிறு நிறையாதுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு அந்த கடல மாவு ஒரு மாதிரி நமக்கு வந்து ஃபில்லிங்கான மாதிரி இருக்குது, பஜ்ஜி சாப்பிட்டு வயிறு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி.
அவசியம் நீங்கள் எல்லா விதமான பஜ்ஜியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்லா போலாக இருக்குது, உள்ளுக்குள்ளே ரொம்ப லேசாக இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும். எல்லா விதமான பஜ்ஜியுமே ரொம்ப ஈஸி. நினச்ச உடனே ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா பஜ்ஜி தான். எல்லா விதமான பஜ்ஜியுமே ரொம்ப பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக எப்படி செய்யலான்னு டிப்ஸும் சொல்லிட்டேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.